திமுகவோடு கைகோர்க்கும் பாமக, உடையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், மாறும் அரசியல் களம். 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு திமுக கூட்டணியில் மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆட்சியில் பங்கு கோரிக்கை மற்றும் பாமகவின் கூட்டணி நிலைப்பாடு போன்றவை திமுகவின் கூட்டணி எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கின்றன. அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை என்பதற்கு ஏற்றாற்போல ஒவ்வொரு தேர்தலிலும் அரசியல் கட்சிகள் இடமாறி வருகிறது. தொகுதிக்கு ஏற்ப கூட்டணிகளை அமைத்து வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் பல கட்சிகள் ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு கட்சியின் தலைமையில் கூட்டணி அமைத்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக திமுக கூட்டணி வலுவாக உள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகள் இணைந்து தேர்தலையும் சந்தித்தது. அப்போது நூலிழையில் ஆட்சியை கைப்பற்ற முடியாத நிலை உருவானது. இதையடுத்து நடைபெற்ற தேர்தலில் இந்த கூட்டணிக்கு கைமேல் வெற்றி கிட்டியது. நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல் என தொடர் வெற்றியாக அமைந்துள்ளது. எனவே இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக உருவாகியுள்ளது. இந்த நிலையில்தான் வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இப்போதே கூட்டணி கணக்கை அரசியல் கட்சிகள் தொடங்கியுள்ளது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆட்சியில் பங்கு என்ற குரல் எழுந்துள்ளது. அக்கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா கூட்டணி ஆட்சி தொடர்பாக அடிக்கடி பேசி வருகிறார். இதற்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்து வந்தாலும் திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனா பேச்சை பின்பக்கத்திலிருந்து இயக்குவதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்கு அக்கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ரவிக்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்தும் வருகின்றனர். எனவே விடுதலை சிறுத்தைகள் இரண்டாக பிரிந்துவிடும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலை இதே கருத்தை திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், ஆட்சியில் பங்கு என்பது தேர்தலுக்கு பிறகு உள்ள சூழ்நிலையை பொறுத்து தானாக அமையும். இப்போது அதை பற்றி பேசுவதெல்லாம் பத்திரிகையின் கவனத்தை தனது பக்கம் திருப்புவதற்காக, எப்போதும் தலைப்பு செய்தியில் இருக்க வேண்டும் என்பதற்காக எடுத்த நிகழ்வுகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஆதவ் அர்ஜுனா குரல் தான் அதை துவங்கியுள்ளது. ஆதவ் அர்ஜுனா தனித்தன்மை வாய்ந்தவர், திறமையானவர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவர் தற்பொழுது விசிகாவில் ஊடுருவி கொண்டுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இன்று இரண்டாக உடைத்து விடுவாரோ சந்தேகம் உள்ளது. எனவே விடுதலை சிறுத்தைகள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். அது மட்டுமல்லாது இதே போல கடந்த தேர்தலில் அதிமுக, பாஜக என மாறி மாறி கூட்டணி அமைத்து வரும் பாமக 2026ஆம் ஆண்டு எந்த கூட்டணியில் இணையும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதே நிலையில் ஒரே மேடையில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின், மற்றொரு பக்கம் பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ஆகியோரும் கலந்து கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் விழுப்புரத்தில் வருகிற நவம்பர் 29ஆம் தேதி நடைபெறும் அரசு விழாவில் 21 சமூக நீதி போராளிகள் மணிமண்டபம் மற்றும் முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமி நினைவு அரங்கம் திறக்கப்பட உள்ளது மற்றும் நினைவு அரங்கத்தை திறந்து வைக்க உள்ளார். மேலும் பாமக நிறுவனர் ராமதாசுக்கு நேரில் அழைப்பு விடுக்கப்பட இருப்பதாகவும் விழா அழைப்புதழில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி பெயர் அச்சிடப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனவே ஆட்சியில் பங்கு என விடுதலை சிறுத்தைகள் முரண்டு பிடித்து வரும் நிலையில் திமுகவின் புதிய கணக்கு பலிக்குமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்று அரசியல் வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.